ஏண்டி இப்ப ஆவி பிடிக்க போறியா இல்லையா?
மா, இந்த தைலம் ஊத்தின தண்ணியிலலாம் ஆவி பிடிக்க முடியாதுமா.
அப்புறம் வேற எதுல ஆவி பிடிக்க போற?
நீ பிரியாணி பண்ண, அதுல வர தம்ல நான் ஆவி பிடிச்சுக்கிறேன்.
பிரியாணில ஆவி பிடிக்க போறியா? லூசாடி நீ.
மா, இதுல வர புகைதானமா அந்த தம் பிரியாணிலயும் வரப்போகுது. இந்த தைலம் ஊத்தின தண்ணியில ஆவி பிடிக்கிறதுக்கு பதிலா நல்ல பட்டை, லவங்கம், கிராம்பு, சிக்கன், பாஸ்மதி ரைஸ், அப்புறம் நெய் இதெல்லாம் போட்டு பண்ண தம் பிரியாணியில ஆவி பிடிச்சா எப்படி இருக்கும்?
ஏண்டி நீ ஆவி பிடிக்க நான் ஒரு குண்டான் பிரியாணி வேஸ்ட் பண்ணணுமா?
நல்ல அரோமாவோட ஆவி பிடிச்சாதானேமா நல்ல டேஸ்டா இருக்கும்.
டேஸ்டா இருக்குமா?
ஃபீவர் சீக்கிரம் போயிடுமா, ப்ளீஸ்மா.
இந்த பார், இதுல ஆவி பிடிச்சா புடி, இல்லைன்னா இந்த ஃபீவரோட கடை. என்னாலலாம் பிரியாணி செஞ்சு வேஸ்ட் பண்ண முடியாது. பிரியாணியில் ஆவி பிடிக்க போறாங்களாம் பிரியாணியில். எந்த ஊர்லடி இதெல்லாம் நடக்குது? இவருக்கு என்னாச்சுன்னு தெரியலையே.
மா மா, சி, கேவலமா இருக்கு. இப்ப என்ன பண்றது? ரோஸ் மில்க் எசன்ஸை ஊத்தி நல்லா கொதிக்கிற தண்ணியில ஆவி பிடிச்சா செம்ம ஃப்ளேவரா இருக்கும். ஒரு ஃபீவர் வந்த பொண்ணு முன்னாடி இப்படி நான்வெஜ்ஜ வெளுத்து கட்டுறியே, உனக்கு இது தப்பா தெரியல?
நீ ஆவி பிடிக்கிறதுக்கு பிரியாணி கேட்டதை விட இது தப்பு இல்லம்மா.
மா, எனக்கு ஃபீவர்னு உனக்கு தெரியும்லம்மா, ஏமா நான்வெஜ் சாப்பிடாம இருக்க முடியாதா உன்னால?
உனக்கு ஃபீவர்னா நான் ஏன்டி நான்வெஜ் சாப்பிடாம இருக்கணும்?
அட்லீஸ்ட் கொஞ்சம் மறைவாவது உட்காந்து சாப்பிடுமா. என் கண்ணு முன்னாடியே சாப்பிட்டு ஏமா இப்படி வெறுப்பேத்துற?
எடு செருப்ப. நீ பெட்ரூம்ல இருக்கணும் தானே நான் கீழே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன். நீ வெளில வந்துட்டு என்ன மறைவா உட்காந்து சாப்பிட சொல்றியா? ஃபீவர்னு பாக்குற, ஒழுங்கு மரியாதை உள்ள போ.
ஐயோ, என் ஃபீவர் எப்பதான் போகுமோ? ஐயோ ஐயோ, வீட்லயே 3 வேளை சோறு சாப்பிட்டாலும் மேற்கொண்டு ரெஸ்டாரண்ட்டுக்கு போய் மூக்கு பிடிக்க தின்னுட்டு ரீல்ஸ்லாம் போடுவேனே. இந்த ஃபீவர் வந்து பாடா படுத்துதே.
இந்தாடி குடி.
மா, என்னதான் நீ நான்வெஜ் சாப்பிட்டு என்ன வெறுப்பேத்தினாலும் பாசமாக எனக்கு காஃபி கொண்டு வந்து கொடுக்குறல்ல, thank you. Coffee ஏன் இவ்வளோ கேவலமாக இருக்கு?
அது கபசுர குடிநீர்டி.
கொரோனா முடிஞ்சு பல மாதம் ஆயிடுச்சு, இன்னுமாம்மா இதை கொடுத்துட்டு இருக்கீங்க?
பின்ன நீ ஊசிக்கு பயந்துட்டு டாக்டர் போய் பார்க்க மாட்ற. உனக்கு ஃபீவர் சரியாகணும், இதெல்லாம் குடிச்சாதான் சரியாகும்.
இதை புடி, நீயே குடி, நான் டாக்டர்கிட்டயே போகிறேன்.